கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் 19வது அதிகாரத்தின் 14வது வசனம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீத்தியாய் இருப்பதாக. நாம் எல்லோரும் தேவனிடத்தில் ஜெபிக்கிறோம். அந்த ஜெப வேளையில் நம்முடைய இருதயத்தின் வலிகளையும் வேதனைகளையும் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்துகின்றோம். இந்த உலகத்தில் நாம் வாழுவதற்கு நமக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவனிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்கின்றோம். தாவீது அநேக காரியங்களுக்காக எப்பொழுதும் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். இந்த இடத்துல ஒரு மேன்மையான ஒரு ஜெபத்தை அவர் ஏறெடுக்கிறதை பாருங்கள். என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் எப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் உமக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். அதற்காக எனக்கு உதவி செய்யும் என்று தேவனிடத்தில் அவர் உதவியை கேட்கிறதை கவனியுங்கள். சொற்களின் மிகுதியினால பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. அதிகமான வார்த்தைகளை பேசும்போது நம்மையே அறியாமல் சில தவறான வார்த்தைகளையும் பேசி விடுகிறதற்கு அநேக வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆகையினால்தான் சங்கீதக்காரன் என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். அதே தாவீது என் வாய்க்கு காவல் வையும் என்று தேவனிடத்தில் அவர் கேட்கிறதை கவனியுங்கள். நம்முடைய வாயின் வார்த்தைகளை குறித்து நாம் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் மறைவான இடத்துல பேசினாலும் வெளிப்படையான இடங்களில் பேசினாலும் நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் தேவனிடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நம்மிடத்தில் கொடுக்கிற பணத்திற்காக மட்டுமல்ல, பொருளுக்காக மட்டுமல்ல, நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் நாம் தேவனிடத்தில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. நம்முடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும்.
தேவ சமூகத்தில் வரும்பொழுது நான் விளையாட்டுக்காக பேசிவிட்டேன், வாய் தவறி பேசிவிட்டேன் என்று சொல்லக்கூடாது. ஏனெனில் தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். நாம் இந்த மண்ணால பூமியில காணப்படுகின்றோம். நாம் ஜெபிக்கும் போது நம்மை சுற்றிலும் அநேக தேவ தூதர் கூட்டங்கள் காணப்படுகின்றன. ஆகையினால வாய் தவறி பேசிவிட்டேன், விளையாட்டுக்காக பேசிவிட்டேன், தெரியாமல் பேசிவிட்டேன் என்ற காரியங்களை எல்லாம் நாம் சொல்லக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக தெளிவாக நாம் பேச வேண்டும். பாருங்க, அதிகமாய் பேசுகிறவர்களுக்கு அல்லது போதகம் பண்ணுகிறவர்களுக்கு ஆக்கினை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஏனெனில் அநேக தவறான காரியங்களை தங்களுடைய போதனைகளில் நாம் மக்களுக்கு சொல்லுவோமே ஆனால் அதற்கு அதிகமான ஆக்கினை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால்தான் போதகர்களாக இருக்கிறவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று வேத வசனம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. எல்லாவற்றையும் ஒரு மனிதன் கட்டுப்படுத்தி விட முடியும். ஆனால் நாவை கட்டுப்படுத்துவது என்பது கடினமான ஒரு காரியம்தான். யாக்கோபு தன்னுடைய நிருபத்தின் 3வது அதிகாரத்தில் நாவை குறித்து தெளிவாக எழுதுகிறதை கவனியுங்கள். குதிரைகளை அடக்கிவிடலாம், கப்பல்களை அடக்கிவிடலாம், ஆனால் நாவை அடக்க ஒரு மனிதனாலும் கூடாது என்று அவர் சொல்லுகிறார். இந்த நாவு என்பது நம்முடைய சரீரத்தில் ஒரு சிறிய அவயம்தான், ஆனால் அது பெருமையானவைகளை பேசும். ஒரு சிறிய நெருப்பு எப்படி ஒரு பெரிய காட்டையே கொளுத்தி விடுமோ அதை போலவே நம்முடைய வார்த்தைகள் அநேகருடைய வாழ்க்கையை அழித்துவிடும். எப்படி நெருப்பு ஒரு காட்டை அழிக்கிறதோ அதை போலவே நம்முடைய வார்த்தைகள் அநேகருடைய வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதை நாம் மனதில் வைத்து கவனமாக பேச வேண்டும். ஆகையினால்தான் தாவீது தேவனிடத்தில் சொல்லுகிறார், என் வாயின் வார்த்தைகள் உமக்கு பிரியமானவைகளாக இருக்க வேண்டும், பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளாய் இருக்க வேண்டும், காயம் கட்டுகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும், தேற்றுகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். ஏனெனில் என்னுடைய வார்த்தை பிறருடைய வாழ்க்கையை நெருப்பை போல அழித்து விடக்கூடாது. பிறருடைய வாழ்க்கையை கட்டுகிற வார்த்தைகளாக என்னுடைய வார்த்தை இருக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் அவர் கேட்கிறார். நாமும் கூட அப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்கலாமா?